Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம Dry Wheat Bread Gulab Jamun தான் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் சுகர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் சுகர் எடுத்துக்கோங்க. பட் அந்த கப்லேயே ஒன்றரை கப் தண்ணி நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் எதில் மெஷர் பண்ணுறீங்களோ அதிலே ஒன்றரை கப் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா சுகர் கரையணும். ஸோ நல்லா இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விட்டுட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. அண்ட் கிண்டாமல் விட்டாலும் அப்படியே பிடிச்சிக்கும். ஸோ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கரைஞ்சி இந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் இது கூட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான். அண்ட் இது கூட ஏலக்காய் தூள் ஆட் பண்ணுறேன். நீங்கள் ஏலக்காய் வச்சுருந்தீங்கன்னா இடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா திக்காயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிங் வந்தால் போதும். உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம ப்ரெட் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வீட் ப்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் சால்ட் ப்ரெட் கூட வச்சு பண்ணலாம். நான் இதில் பார்த்தீங்கன்னா டுவெல் பீசஸ் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸஸாக கூட இன்னும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் உள்ள கார்னர்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஏன்னா அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு இந்த மாதிரி கார்னர்ஸ் மட்டும் நைஃபை யூஸ் பண்ணி கட் பண்ணிடுங்க. அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கார்னர்ஸ்லாம் கட்டானு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை அப்படியே ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் மீதி உள்ள ப்ரெட் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி அந்த பவுலில் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம குட்டி குட்டியாக அப்படியே பிச்சு பிச்சு போட போகிறோம். இல்லை நீங்கள் ஜாரில் டைரெக்டாக கூட போட்டு ஓட்டிக்கலாம். இப்போது நான் இதில் காய்ச்சின பால் ஆட் பண்ணுறேன் கொஞ்சமாக. நீங்கள் வந்து ஃப்ரெஷ் மில்க்கும் ஆட் பண்ணிக்கலாம், காய்ச்சாமலேயும் ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் ஆப்ஷனல் தான். ஒரு வேளை இந்த மாதிரி பிசையும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப லிக்விடாக இருந்துச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம எக்ஸஸ்ன்னு சொல்லி கட் பண்ணி வச்சோம் பாருங்கள், அதை ஜாரில் ஒரு டைம் ஓட்டி இது கூட ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரும். இப்போ பாருங்கள் நமக்கு வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இப்போது இது கூட நான் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணி நல்லா மாவை வந்து அழுத்தி பிசைஞ்சு விட்டுருங்க. ஃபைனலாக பார்த்தா நமக்கு இந்த மாதிரி சப்பாத்தி டஃப் மாதிரி ரெடி ஆகிருக்கணும். இது அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க ஒரு மூடி போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம லைட்டாக வச்சு பாருங்கள், நம்ம குழி மாதிரி வரும். அண்ட் then நெய் லைட்டாக எடுத்து இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ பால் மேக் பண்ண போகிறோம். ஸோ இப்போது இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த மாதிரி லைட்டாக ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி இது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரெண்டு கையை வச்சு நல்லா ரோல் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா டைட்டாக நல்லா ரோல் பண்ணணும், கொஞ்சம் கூட பிசுறு இருக்கவே கூடாது. இப்போ ஃபைனலாக பார்த்திங்கன்னா நமக்கு அழகாக ரவுண்டாக ஷேப்பாக பால் வந்திருக்கும். ஸோ நமக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி மீதி உள்ள டப்பில் நம்ம வந்து பால் மேக் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். ஸோ ஃபைனலாக நம்ம எல்லாத்தையும் மேக் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே இதை வந்து ஆயிலில் பொரித்து எடுக்கிறது தான். இப்போ ஆயிலும் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒவ்வொன்றா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் முக்கியமாக லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும், ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிடாதீங்க. ஏன்னா குலோப்ஜான்னாலே ஒன்று ரொம்ப லோவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹையும் இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம் தான். என்னோடது எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, அதனால் நான் ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் கழிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது எல்லாமே நமக்கு நல்லா வந்து கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே வெளியில் எடுத்துடலாம். எடுத்துட்டு நான் அப்படியே இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சுக்கிறேன். பார்க்கும் போதே தெரியுது அழகாக எம்மியாக இருக்குது. நம்ம வீட் ப்ரெட் யூஸ் பண்ணனால நமக்கு கலர் கொஞ்சம் டார்க்காக இருக்குது. உடனே தீஞ்சிருச்சோ அப்படிலாம் நினைக்காதீங்க, நமக்கு வீட் ப்ரெட்னால அப்படி கலர் இருக்குது. ஸோ மீதி உள்ள பால்ஸையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம் வெளியில். அண்ட் மறுபடியும் சொல்கிறேன், லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் போடணும். அண்ட் ஒரு த்ரீ மினிட்ஸ் கழித்து தான் மிக்ஸ் பண்ணணும். உடனே நீங்கள் மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை அப்படியே வெளியில் எடுத்துடலாம். இது வந்து கூல் டவுன் ஆகணுன்ற அவசியம் இல்லை. இதை எடுத்ததுக்கப்புறமே நம்ம அப்படியே கொண்டு போய் சுகர் சிரப்பு ரெடி பண்ணோம்ல, அதில் போட்டுடலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே அப்படியே இன்சர்ட் பண்ணுறேன். நான் வந்து ட்ரை வீட் குலோப்ஜாம் தான் பண்ண போகிறேன். அதனால் நான் வந்து ஜீரா தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வச்சேன். நீங்கள் வந்து எக்ஸஸாக தண்ணி வச்சுட்டு நான் சொன்ன ரேஷியோவை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனை வச்சுட்டு அப்படியே மைல்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப ஹாஷாக போட்டு கிண்டாதீங்க, அப்படியே பால்லாம் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பண்ணையில் நமக்கு இன்னும் நல்லா ஊறி வரும். ஏன்னா நான் ட்ரையாக வேணுன்றனால எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வேணும், அதனால் நான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரோல் பண்ணி ஃபைனலாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சுருந்தேன். ஒன் ஹவருக்கு அப்புறம் நான் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருந்துச்சு. அண்ட் இன்னும் ஊறியும் இருந்துச்சு.
நீங்கள் வந்து ஓவர் நைட் விட்டுருங்க, இல்லை த்ரீ ஹவர்ஸ் அப்புறம் கூட எடுத்துக்கோங்க. உங்களுக்கு குலோப்ஜானாக வேணும்னா, நான் வந்து ட்ரையாக வேணுன்றனால நான் வந்து ஒன் ஹவர்லேயே ஓப்பன் பண்ணிட்டேன். அண்ட் இந்த ஒரு பீஸ் வந்து என்னோடய பையனுக்கு அவன் ரொம்ப கேட்டுகிட்டே இருந்தனால அவனுக்காக இந்த ஒரு பீஸ் எடுக்கும் போதே அழகாக இருந்துச்சு. அண்ட் ஜீரா தண்ணியும் பாருங்கள் சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ நம்ம இப்போ அவனுக்கு கொடுத்துட்டு நம்ம அப்படியே ட்ரை வீட் குலோப்ஜான் பண்ண போகலாம். இதுக்கு நான் ஒரு பவுலில் அப்படியே ஒரு ஸ்பூன் சர்க்கரையை அப்படியே நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. பவுட்ரெல்லாம் ஆக்க வேணாம், நீங்கள் அப்படியே சர்க்கரையை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஜீராவில் இருக்க குலோப்ஜானை நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி சுகரில் கொண்டு வந்து போடுங்க. நான் வந்து ஒரு சிக்ஸ் பால் எடுத்திருப்பேன், மீதி வந்து அப்படியே வச்சுக்கிட்டேன் அப்படியே சாப்பிட்றதுக்கு. இப்போது நம்ம எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, இதை அப்படியே ஒரு ஸ்பூனை வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். மைல்டாக பண்ணுங்கள். ஒரு த்ரீ மினிட்ஸ் பண்ணால் போதும், நமக்கு வந்து நல்லாவே அரேஞ்ச் ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே அந்த பால் மேலே அந்த சுகர் நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஃபைனலாக நமக்கு ட்ரை வீட் குலோப்ஜான் ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இதை பண்ணி கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.